பண்ணுமா, பிறக்கும் பொழுது, பிறக்கிறதுக்கு அதாவது ஜனிக்கிறதுக்கு முன்னாடி இறைவனோட சண்டை போடணும். நான் இந்த உலகத்துக்கு போக மாட்டேன், நான் போய் இந்த உலகத்துல போய் என் கஷ்டங்கள்லாம் நான் அனுபவிக்க மாட்டேன், என்னை விட்டுரு, நான் பிறவி எடுக்க விரும்பல அப்படிங்குவான். அப்ப கடவுள் சொல்வாராம், நீ சென்று ஜனித்து உன்னுடைய ஆத்மா ரீதியாக அந்த உலகத்தில் எல்லோருக்கும் நன்மையாற்றி, உனக்கு ரெண்டு வாய்ப்பு கொடுக்குறேன், இந்த ஆத்மா ரீதியாக எல்லோரிடமும் அன்பாக இருந்து அவர்களுக்கு உதவிகளை செய்து என் அடியை சேரலாம். இல்ல உன் மனம் போன போக்கு, இந்த மனத்திற்கு பாருங்க மோசமானது தெரியுமா, இந்த மனசு தாங்க. ஒரு நேரம் இங்க இருக்கும், ஒரு நேரம் அங்க இருக்கும், ஒரு நேரம் இப்படி உன் ஆத்மாவின் வழியாக உன் ஆத்மாத்மா ஆத்மார்த்தமா பார்த்தீங்களா, அதுதாங்க ஆத்மா செய்யறதுதான் ஆத்மார்த்தம். உன் ஆத்மார்த்தமா ஆத்ம ரீதியாக சில காரியங்களை செய்துட்டு நீ என் அடிக்கு வந்து விடலாம். இல்லைன்னா உன் மனம் போன போக்குல நீ உன் இஷ்டப்படி நீ வாழ்ந்துட்டு மறுபிறவி எடுத்து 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 பிறவி தோறும் வந்துட்டே இருக்கலாம். அழகா சொல்லுவார் மாணிக்கவாசகர் பெருமான், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகின்னு எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று விடுற்றேன். எப்ப எனக்கு வீடு பேர் கிடைச்சது தெரியுமாடா? எப்ப தெரியுமாடா கிடைச்சது? என்னைக்கு நான் எல்லா பிறப்பும் பிறந்துட்டு என்னைக்கு உன் திருவடியை பார்த்தேனோ அன்னைக்கு தாண்டா வீடு கிடைச்சி பேர் கிடைச்சது எனக்கு அப்படிம்பா. அப்ப எந்த ஜீவராசிகளாக இருந்தாலும் இறைவனுடைய அடியை அடைந்தால்தான் வீடு பேரு. அறம் பொருள் இன்பம் வீடு பேர் என்று சொல்லுவார்கள். நம்ம சில பேர் நம்ம நினைச்சிட்டு இருப்போம், நான் சின்ன பிள்ளை நினைச்சிருந்தேன், அறம் பொருள் இன்பம் வீடு பேர்னா வீடு கட்டுறதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அப்புறம் அந்த ஆன்மீகத்துல வரும் பொழுதுதான் வீடு பேரு என்பது இறைவனுடைய அடியை நாடி செல்வது. அறம் பொருள் இன்பம், அறத்தோடு வாழ்ந்து இன்பம் துய்த்து பொருளினை ஈட்டி வீடு பெற வேண்டும். அதுதான் இறைவனிடத்திலே நாம் செல்லக்கூடிய ஒரே வழி. நான் சொல்லுவோம், எனக்கு தான் எல்லாம் தெரியும், என்னாலதான் எல்லாம் முடியும். அப்பதான் ஆண்டவன் சிரிப்பான். எனக்குத்தான் எல்லாம் தெரியும், எனக்குத்தான் எல்லாம் முடியும்னு சொல்றான் பாத்தீங்களா, அவனை பார்த்துதான் கடவுள் சிரிப்பான். ஒரு பாட்டே கொடுத்தாங்க, பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. அவர் போன வருஷம் மழையை நம்பி விதை விதைச்சாரு, ஏட்டு கணக்கை மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறவே இல்லை, போய் வந்தார். அப்போ அவன் ஒரு கணக்கு போட்டுட்டு இருப்பான். அன்னைக்கே நான் சொல்லியிருக்கேன், அந்த சொற்பொழிவுல சொன்னேன், நம்முடைய இந்த தலையில நரைக்குதுல்ல முடி, அந்த ஒரு முடி என்னைக்கு நரைக்குதுன்னு தெரியுமா? நம்ம தினந்தோறும் கண்ணாடி பார்ப்போம், தினந்தோறும் நம்ம முகத்தை பார்த்துதான் இருப்போம். ஆனா அந்த முடி என்னைக்கு நரைக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியுமா நம்மளால? நாளைக்கு இந்த அக்கா போய் பார்ப்பாங்க கண்ணாடி, முடி நரைச்சிருக்கா அப்படின்னு. அந்த முடி நரைப்பது என்பது டையடிஸ் எல்லாம் மறைக்க கூடாதுங்க. ஏன்னா நம்ம டையடிக்காம இருந்தாலும் நம்முடைய இந்த வாழ்நாளுடைய குறுகிய காலகட்டம் புரியும், நம்முடைய கடமைகளை நம்ம செஞ்சு கொண்டிருக்கணும். சில பேர் சொல்லுவான், சாமியாரா போனா கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க கூடாது, துறவரத்தான் சாமியாரா போகணும். அது கிடையாது. தொடர்ந்து பேசுவோம்.
பேசி முடியும், பேசி முடியும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுங்க, உடனே எடுத்துடலாம்.
இறைவியினுடைய அழகு மிகச் சிறப்பாக அற்புதமாக இருக்கின்றது. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் இது பாடகர் தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் இச்சையாயிழத்திட்ட பாதச் சிலம்பி ஒளியும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலையழகும் முழுதும் வைடூரியம் புட்பராகத்தினால் முடிந்திட்ட தாலியழகும் சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொங்கங்கணமும் ஜெகமெல்லாம் விளை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறுகாது கொப்பினழகும் அத்திவரதன் தங்கை சிவசக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்ல முடியுமோ? மிக சிறப்பான அலங்காரத்திலே அம்பாள் கொழுவிட்டிருக்கின்றாள். அவளுடைய அழகை பார்ப்பதற்கு காண கண்கோடி வேண்டும். அடுத்ததாக இப்போ அர்ச்சனை முடியும். அர்ச்சனை முடிஞ்சோடனே தீபாராதனை நடைபெற்று அம்பாளை எல்லாரும் இருந்து நம்முடைய குழந்தை ஊஞ்சல்ல வீற்றிருக்கின்றாள். அவளை ஆராட்டி இரவு பாட்டு பாடி தூங்க வச்சுட்டு அப்புறமா வீட்டுக்கு சிவாயிரம் திருச்சிற்றம்பலம்.
அழைப்பிற்கிணங்க வந்து இந்த ஒரு சிறு நிகழ்ச்சியாக இருந்தாலும் தவறாமல் வந்து நல்ல விஷயத்தை சொல்பவர்கள் உலகத்தில் அருகிவிட்டார்கள். அப்படியே நல்ல விஷயத்தை சொன்னாலும் கேட்குறவங்க ரொம்ப சொல்கிறவங்களும் குறைஞ்சிட்டாங்க. ஆனால் நீங்களாம் அமைதியாக இவ்வளோ நேரம் வந்து கேட்டது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பேசுகிறவங்களுக்கு பல கருத்துக்கள் இருக்கு, நமக்கு கருத்து மாறுபாடுகள் இருக்கும். ஆனால் நல்ல விஷயத்தை சொல்கிறப்போ யாருக்கும் டிஃப்ரென்ஸ் கிடையாது, கருத்து வேறுபாடு கிடையாது. ஏன்னா நல்லது.